ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம.
மிதுனம் ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி சித்திரை மாதம், அதாவது விசுவா வசு வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி, ஆங்கில தேதிக்கு இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று சூரிய உதயாதி இருபத்தி ஐந்து புள்ளி இருபத்தி ஒம்பது நாளிகை அளவில் வாக்கியப்படி ராகு பகவான் மீன ராசி, அதாவது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான மீன ராசியிலிருந்து ஒன்பதாம் இடமான கும்பராசிக்கும், கேது பகவான் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானமான நாலாம் இடத்திலிருந்து, அதாவது கன்னியிலிருந்து மூணாம் இடமான, அதாவது தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூணாம் இடமான சிம்ம ராசிக்கும் சஞ்சாரம் செய்கிறார்.
மிதுனம் ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். அதாவது ராகு கேது பெயர்ச்சி என்பது ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை நிகழக்கூடியது. இந்த ஒன்றரை வருட காலங்களுக்குள் உங்களுக்கு என்ன மாதிரியான யோக பலன்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான மீனம் ராசியிலிருந்து, அதாவது தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திலிருந்து பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது கும்பத்துக்கு பெயர்ச்சியாகிறார். உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த சுகஸ்தானத்திலிருந்து கேது பகவான் மூன்றாம் இடமான தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இந்த தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திலே பெயர்ச்சியாகக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு தைரியமும் துணிவும் அதிக அளவிலே தரப்போகிறார். அதாவது இந்த காலகட்டத்திலே தைரியம் துணிவு உங்களுக்கு மிகுதியாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்திலே தலை நிமிர்ந்து உட்காரக்கூடிய ஒரு யோக பலனை தரப்போகிறார். தொழில் வழி பார்த்தீங்கன்னா நல்ல மிகுதிய மிகுதியான யோக பலன்களை தரப்போகிறார். தொழில் வழி அப்படின்னா ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு தொழில் நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா அந்த தொழிலிலே ஏக போகமான லாபங்கள் கிடைக்கப்பெறும். இந்த தொழில் வழி பார்த்தீங்கன்னா குறைவான ஒரு மெட்டீரியல் வாங்கிறது, அதை உற்பத்தி பண்ணி அதிக லாபத்திற்கு விற்கக்கூடிய யோக பலனை தரும். இந்த தொழிலிலே மேன்மையை ஏற்படுத்தி தரும். இந்த தொழில் மேன்மை என்பது அனைத்து விதத்திலும் இருக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதாகவும் இருக்கும். ஒரு தொழிலை இரண்டு மூன்று தொழிலாக விரிவுபடுத்தக்கூடிய யோக அமைப்பையும் தரும்.
அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வியாபாரம் என்பது வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். இந்த வியாபாரத்திலே குறைந்த முதலீட்டிலே பொருளை வாங்கி, அதாவது நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்கள், நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்து சம்பந்தமாக நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்கள் குறைந்த விலையிலேயே உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதை அதிக லாபத்தில் விற்று நிறைய பணவரவு கிடைக்கக்கூடிய யோக பலனை காட்டுகிறது. மேலும் உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பாங்க. அது தொழில் செய்பவர்களுக்கும் சரி, வியாபாரம் செய்பவர்களுக்கும் சரி, இந்த காலகட்டத்தில் வேலை செய்யக்கூடிய ஆட்கள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அந்த நேரத்திற்குள் உங்களுக்கு தேவையான வேலைகளை முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு அப்படிங்கிறது பதவி உயர்வு கிடைக்கப்பெறும் இந்த காலகட்டத்தில். அதாவது ஒரு இடத்துல வேலை செய்பவர்களுக்கு சொல்கிறேன், அவங்களுக்கு பதவி உயர்வு, நல்ல அதிகாரம் மிக்க பதவியும் கிடைக்கப்பெறும், ஊதிய உரை உயர்வும் கிடைக்கப்பெறும். இந்த உத்தியோகமும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான யோக பலனை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. வீட்டிலே விசேஷ காரியங்கள் நடத்தணும் அப்படின்னு எண்ணம் கொண்டவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே விசேஷ காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். எந்த விதமான ஒரு விசேஷமாக இருந்தாலும் கண்டிப்பாக நிறைவேற்றக்கூடிய யோக பலனை தரும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரயாணங்கள் ஏற்படும். ஆனால் அந்த பிரயாணங்கள் வந்து இந்த தீர்த்த யாத்திரை, மேலும் கோவில்களுக்கு சென்று வரக்கூடிய பிரயாணங்கள் இருக்கும். குடும்பத்திலே ஒற்றுமை அதிகரிக்கும். யாராவது பிரிந்திருக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து சண்டையிட்டு பிரிந்திருக்கக்கூடியவர்களும் தானாக உங்களை தேடி வந்து இணையக்கூடிய யோகத்தை தரும். குடும்பத்திலே ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் எப்பவுமே இருக்கும். இந்த மகான்களை சந்திப்பது, ஆலய தரிசனங்கள் செய்வது, இந்த ஆஸ் அனுஷ்டானங்கள் என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த மாதிரியான காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல மகிழ்ச்சியான ஒரு பலனை கொடுக்கும். அதாவது நீங்கள் பிரயாணங்கள் செய்வது ஒரு மகான்களை பார்க்கணும், அல்லது ஒரு யோகிகளை பார்க்கணும், அல்லது ஒரு சாதுக்களை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான பிரயாணங்கள் நீங்கள் மேற்கொண்டாலும் அது எளிதாக உங்களுக்கு அவங்களுடைய சந்திப்புகள் கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்ல, இந்த மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு தேவையான நேரத்திலே தேவையான உதவிகளை செய்வதற்கு உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் தயாராக இருப்பார்கள். நீங்கள் கேட்காமலே உங்களுக்கு நேரத்திற்கு வந்து உதவி செய்யக்கூடிய யோக பலனையும் தரும். இந்த மூன்றாம் இட கேது எல்லா விதத்திலும் சிறந்த யோக பலன் தருவார். ஆனால் பாக்கியஸ்தானத்திலே ஒன்பதாம் பாவத்திலே நிற்கக்கூடிய ராகு அவ்வளவு சிறப்பான ஒரு பலனை தரமாட்டார். அப்படின்னாலும் கூட இந்த கேது பகவான் ராகுவை சமசப்தம பார்வையாக பார்ப்பதனால் இந்த கேதுவனுடைய பார்வையினால் ராகுவினுடைய கெடு கெடு பலன்கள் அப்படிங்கிறது குறைவதற்கான அமைப்புண்டு. உங்களுக்கு எண்ணங்கள் வந்து நல்ல ஒரு எண்ணம் ஏற்படக்கூடிய அமைப்பு. அதாவது எந்த ஒரு விஷயத்திற்காக நீங்கள் யோசித்தாலும் உங்களுக்கு நல் எண்ணங்களை ஏற்படுத்தும், உயர்வான எண்ணங்களையும் தரும். அதே நேரத்தில் அந்த எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பையும் தரும். இந்த பிரயாணங்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த பிரயாணங்களும் உண்டு. அது தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் உங்களுடைய வேலை நிமித்தமாகவும் செய்யக்கூடிய பிரயாணங்களும் உங்களுக்கு வெற்றியே தரும். இந்த மூன்றில் நிற்கக்கூடிய கேது பகவான் அனைத்து விதத்திலும் உங்களுக்கு வெற்றியே தருவார். நீங்கள் இப்போ வந்து புதுசாக ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க, புதிதாக ஒரு வேலை, அது எந்த வேலையாக இருக்கட்டும், உங்களுக்கு அரசு வேலையாக முயற்சி பண்ணுறவங்களுக்கோ அல்லது ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒரு நல்ல வேலைக்கு நல்ல உயர்ந்த பதவிக்கு முயற்சி பண்ணு பண்ணுறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், அந்த வேலையும் கிடைக்கப்பெறும். மேலும் பார்த்திங்கன்னா இதற்கு முன்பு இப்போ வந்து இடையில வந்து பார்த்துட்டு இருந்த வேலையிலையும் சில தடங்கல்கள், தாமதங்கள், பிரச்சனைகள் இருக்கிறது. எல்லாமே சரி பண்ணக்கூடிய யோக பலன்கள் இந்த மூன்றில் நின்ற கேது பகவான் தரப்போகிறார். இது வரக்கூடிய ஒன்றரை வருட காலங்களும் உங்களுக்கு கேது பகவானால் நீங்கள் தலை நிமிர்ந்து உட்காரக்கூடிய ஒரு யோக பலனை தரப்போகிறார். இது வரைக்கும் நீங்கள் பட்ட கவலைகள், கஷ்டங்கள், இருந்த பிரச்சனைகள், அது வந்து கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதிரிகளால் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக நோய் தொந்தரவு, மருத்துவ செலவு, இந்த மருந்து வகைகளுக்கான செலவு, இதெல்லாமே குறைந்து காணும். இல்லை அது சுத்தமாக நின்று வரக்கூடிய அமைப்பையும் தரும். கடன்கள் தீர்ப்பீர்கள், எதிரிகள் இல்லாமல் போய்விடுவார்கள், உடல் ரீதியான உபாதைகளும் குறைந்து காணும். மேலும் வந்து அந்த மருத்துவ செலவும் ரொம்ப குறையும். அப்படி இல்லைன்னா அது இல்லாமல் போவதற்கான யோக பலனையும் தருவார். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.